இருக்கணும்.
இது நல்ல கூத்தா இருக்கு. சரி, இந்த வீடியோ எப்ப ரிலீஸ் ஆகுதோ அப்ப நீங்க வீட்டுல இருந்து ரிலீஸ் ஆக வேண்டி வரும்னு நினைக்கிறேன்.
அக்காக்கு தெரியும் தானே, நான் அப்படியான ஆள் தான். என்ன மாதிரி ஆம்பளை சரியாக்க இங்க உடுப்பு இருக்கு. என்ன, அப்படிதானே?
அப்படிதான்.
தெய்வம் இருக்கிறேன். சீக்கிரம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சஞ்சனா சாரீஸ். முதல் ரெண்டு மூணு வீடியோ செய்திருப்பேன். எங்களோட தமிழாக்களோட பிஸ்னஸ். வெம்பிளியில் ரெண்டு மெயின் புடவை கடை இருக்குது. ஒன்று வந்து சஞ்சனா சாரீஸ், மற்றது வந்து அக்ஷனா புடவை கடை. இது ரெண்டும் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. எங்கே இருக்குன்னு சொன்னால் வெம்பிளியில் இருக்கிற, அதாவது எங்கட பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு நேர ஆப்போசிட்டாக அஜந்தா ஜுவல்லரி இருக்கும். அஜந்தா ஜுவல்லரிக்கு உள்ள நீங்கள் உள்ளுக்கு வந்து அப்படியே கீழே வரலாம். அல்ல கீழே தான் கடை இருக்குது. அப்படி இல்லையண்டா இந்த கணபதி கஷங்கரி இந்த சைட் ரோட்டால வந்து பின்பக்கம் இருக்குது. இது என்ன ப்ளஸ் பாயிண்ட்டா, இந்த சாரி வாங்கினால், இந்த சாரி வாங்கினீங்கன்னு சொன்னால் இதில் பக்கத்தில் இந்த படத்தில் டெய்லர் கடை இருக்குது, ராயசனரி டெய்லர் கடை இருக்குது. அதில் என்ன உடுப்பு வாங்கினான்னு சாரி ப்ளவுஸ் எல்லாம் ஹாஃப் அன் ஹவரில் தச்சு தருவார். அப்போ அதை நாங்கள் மெயின் ஆறு வீடியோவில் அதை நான் காட்டுறேன். மெயின் இந்த கடை தான். நிறைய ஆஃபர் வந்திருக்கணும், நிறைய சாமான் போட்டிருக்கணும், இந்தியாவில் எடுத்துக்கணும். அவ்வளவு கடைகளை நுழையிற அளவுக்கு சாமானாக குமிச்சு வச்சுக்கிறாங்க. வாங்கோ, உள்ளுக்கு போய் எப்படி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ, வாங்கோ, உள்ள எப்படி இருக்காண்டு. சாய், வணக்கம்.
ஹலோ அண்ணா, வாங்க.
எப்படி இருக்கிற?
எப்படி?
ஜாலியா இருக்கிறானே, நல்ல ஏசியில குளு குளுன்னு இருக்கிற.
அப்படியே இருக்கிறோம், என்ன செய்யறது?
என்ன மாதிரி கடை ஃபுல்லா நிறைச்சி வச்சிருக்க, என்ன முதலாளி என்ன?
ஓ, புது ஸ்டாக் எங்கள்கிட்ட வந்திருக்கு.
ஓ.
அப்ப இனி நீங்கள் வந்துட்டீங்க, இனி கவலை வேண்டாம்.
கவலை வேண்டாம் இல்லையடியப்பா, நல்ல ஆஃபரா கொடுக்கணும். சனம்.
ஆஃபர், நல்ல ஆஃபர் போய்க்கொண்டு
நல்ல ஆஃபர் இருக்கு. நம்பி சொல்லலாம்.
நம்பி சொல்லலாம்.
இல்லையோ ஓகே, கண்ணை மூடிக்கொண்டு வாங்கலாம்.
கண்ணை மூடிக்கொண்டு வாங்கலாம்.
எங்கே தொடங்குவோம்? தொடங்க முதல்ல வாங்க, அப்படி தொங்கல் வரையும் போய் வருவோம். ரெண்டு சைட்டையும் பாருங்க. அவ்வளவுக்கு குவிச்சு, இந்த மேலே குவிச்சு, இங்கே குவிச்சு, அங்கால வேற இந்த இன்னும் நிறைய ஸ்டாக் வந்து உடைக்காம இருக்கு. அதையும் காட்டுறேனே, இங்கே பாருங்க. இதுக்கெல்லாம் மூடை மூடையா இருக்கிறத வந்து ஸ்டாக் இறக்கி வச்சுக்கணும், உடைக்காம வைக்க இடம் இல்லை. அவ்வளவுக்கு ஸ்டாக் வச்சுக்கணும். அத்தோட மெயினாக ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கணும். என்ன ஸ்பெஷல் ஆஃபர்ன்னு தான் கேட்குறீங்க. முடிஞ்சா இதில் உள்ள சாரி ப்ளவுஸ்கள், ஓகே, இதில் உள்ள சாரி ப்ளவுஸ்கள் உங்களால் முடிஞ்சா எங்கேயாவது 10 பவுனுக்கு வாங்கி காட்டுங்க. மெயினாக காட்டுறேன் இந்த சாரி. நம்பி சொல்கிறேனா சாய்? நம்பி சொல்லுறேன், சாரி ப்ளவுஸ் 10 பவுனா?
நீங்க நம்பி சொல்லலாம்.
ஓகே, இதுல உள்ள சாரி ப்ளவுஸ் எல்லாம் வந்து ரெடிமேட் சாரி ப்ளவுஸ் வந்து 10 பவுண்ட்ஸ்.
ஆரி ஒர்க் எங்க போனாலும் எடுக்க முடியாது அண்ணா. 10 பவுண்டுக்கு நாங்க கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
நம்பி சொல்றேனா?
நம்பி சொல்லலாம்.
ஓகே, அதை Keddije Kili பார்த்து வராங்களுக்கு.
கட்டாயம்.
ஓகே, எங்கட வீடியோவை நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னு சொன்னா 10 பவுண்ட்ஸுக்கு சாரி ப்ளவுஸ், எந்த சாரி ப்ளவுஸ் வேணும்னா எடுக்கலாம், 10 பவுண்ட்ஸ். ஓகே, அப்படியே முன்னுக்கு போவோம். அங்க என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நான் சொல்றேன். வாங்க.
ஓகே.
அக்கா உண்மையான ரியாலிட்டியை சொல்றேன். இப்ப கேட்க போறீங்களா? அப்ப எங்கள்கிட்ட வாங்காம போய் சவுத் வாங்கினீங்களாண்டு. இவர் 6 மாதம் ஒரு 3 மாதம் இருக்கும்.
ஓகே.
இதே மாதிரி ஒன்று 140 பவுண்ட்ஸுக்கு வேற கலரை இதே மாதிரி 140 பவுண்ட்ஸுக்கு வாங்கினான். சத்தியமா வாங்கினான் அக்காண்ட மகளுக்கு. நீங்கள் என்ன விலை விற்கிறீங்க? உங்களோட உண்மையான ப்ரைஸை சொல்லுங்க.
சரி, நீங்க எவ்வளவு வாங்கினு சொல்லுங்க.
140 பவுண்ட்ஸுக்கு வாங்கினான்.
நூத்தி 40 பவுனுக்கு.
40 பவுண்ட்ஸ்.
சரி.
சொல்லுங்க வெளியே.
எங்கட விலை என்ன? இது நாங்க குடுக்குறோம் 90 பவுண்ட்ஸுக்கு குடுக்குறோம்.
உண்மையாவோ?
உண்மையா.
90 பவுண்ட்ஸுக்கோ?
90 பவுண்ட்ஸுக்கு குடுக்குறோம். கிராண்ட் ஒர்க்குன்னு பாருங்க. கல்யாண பொண்ணு கூட போடலாம். ஆனா ஓகே, பார்ட்டி வேர் தான்.
பாருங்க, 90 பவுண்ட்ஸுக்கு. இதுக்கு உள்ளுக்கு போறது இருக்கா?
ஓ, அண்ணா.
நெட்டா இருக்கடி.
நெட் இப்படி அண்ணா, அது ஸ்கர்ட்டுக்குள்ள போடுறது அண்ணா.
இதை உள்ள போடுறது.
போட்டுட்டீங்க இப்படி ஸ்கர்ட்டை
அவளை காட்டையா, வண்டியா இருக்கு, அவளை காட்டு.
இப்படி ஸ்கர்ட் இதுக்கு பிறகு இதை போடுறது இப்படி வச்சு.
இதை போட்டு அதுக்கு பிறகு இது வருமா?
இதை போட்டுட்டு தான் இதை வந்து நாங்கள் உள்ளுக்கு வேர் பண்றது.
அப்படி வரும். இதுக்குள்ளுக்கு வரும்.
இதுக்குள்ள வரும்.
ஓகே, இதுதான் அதுண்ட மாதிரி.
இது 90 பவுண்ட்ஸுக்கு வெளியில எங்கேயும் எடுக்க முடியாது.
சத்தியமா வாங்கிடாது. டென்ட் எடுத்தா?
டென்ட் எடுத்தா நல்ல லாப விலையில உங்களுக்கு எடுக்கலாம்.
டென்ட் எடுத்தா நீ குறைச்சி கொடுப்பீங்க?
குறைச்சி தருவேன்.
கீழே இதை பாருங்க, இப்படி தான் இருக்கு இந்த வாரு வச்சுக்கிற இது. நான் அவ்வளோ வடிவா காட்டையா, வடிவான புள்ளைய காட்டு, என்ன காட்டாத, வடிவான புள்ளைய காட்டு. இது என்ன 100 பவுண்ட்ஸ் வருமா?
என்னண்ணா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க?
அப்ப?
பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதியோ? என்ன விலை?
40 பவுண்ட்ஸ்.
உண்மையா வாடி?
உண்மையா.
என்ன நான் தெரியல, லண்டன்ல இது 40 பவுனுக்கு வேறு இடத்துல வாங்கலாமான்னு தெரியல. சரியான கிராண்டான இது. 40 பவுன்னு சொன்னா இந்தியா காசுக்கு நியர்லி 4000 ரூபா. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்தியாவில் அப்போ நான் ஒரு 3-4 வருஷத்துக்கு முதல்ல இப்படி என்ன சொல்றது, ஃப்ரோக்கா?
ஃப்ராக் அண்ணா, ஃப்ராக் மாடல் பார்ட்டி வியர்ஸ்.
ஓ, இது வந்து நான் வாங்கியிருக்கேன் 6000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் 2019-20ல். இதே மாதிரி வேறு இது. பட் ஓகே, 40 பவுனுக்கு சரியான மலிவு. சின்ன உள்ளுக்கு இரும்பு மாதிரி அழகு.
இதெல்லாம் அந்த அப்படி அந்த பார்ட்டி
வளையம் அணிக்கிறது. இதுக்கு என்னென்ன வரும்? இந்த பஞ்சுகள் கிச்சுகள் எல்லாம் வரும் என்ன?
இதுகளுக்கு இந்த ஒரு கட்டுறதும் அது இல்லாம ஒரு ஷோலும்.
இந்த படத்தை பாருங்க, இந்த படத்தை பாருங்க, இப்படி இருக்கு. அதுவும் வடிவான புள்ளிகள் போடணும். என்ன மாதிரி டங்கரா மண்டையங்கள் போட்டீங்களாண்டா இப்படி இருக்காது. அழகான புள்ளிகள் போடணும். என்ன எப்படி என்ன கழுவித்தானே ஊற்ற போறீங்க? நான் என்ன நானே கழுவி ஊற்றினா உங்களோட கழுவல் சேர்விடாது.
அண்ணா.
இது என்ன உனக்கு பிடிச்ச கலர் எதுக்கு வச்சிருக்கா அவ்வளோக்கா?
ஓ பின்ன, நாங்கள் எல்லாம் இங்க வாங்கி தான் போட்டிருக்கிறோம்.
நம்பலாம்.
நம்பலாம்.
ஓகே, இது என்ன விலை?
அண்ணா 25 பவுனுக்கு.
அதான் 25 பவுண்ட்ஸ் வழியா கேளு.
வெளியில
இது இங்க உனக்கு வச்சு காட்டா, இது எனக்கு வச்சு காட்ட வேண்டிய ஐட்டம். எந்த சைஸ் இது? எந்த சைஸ்? ஓ, புறப்பக்கம் காட்டுறேன். இது எனக்கு வச்சு காட்ட வேண்டிய ஐட்டம். ஓகே, என்ன மாதிரி ஆம்பளை ஐஸ்வர்யாக்கள் வந்து வாங்கலாம் இந்த சைஸ்ல. விளங்குதான் என்ன மாதிரி ஆளாக்கல? அப்ப அந்த எங்கட சைஸ்ல இங்க இருக்குது பொருள். என்ன?
ஓ, அண்ணா.
மனசுக்கு சிரிக்கிறானே. இது என்ன பம்பரண்டா, நான் வீடியோ போடும்போது எல்லாம் கொஞ்சமா வெள்ளையாக்கி போட்டுருவேன். என்ன கொஞ்சம் வெள்ளை படினா.
இன்றைக்கு வந்து கொஞ்சம் அப்படி இல்லாம
இவள் இன்றைக்கு எனக்கு பக்கத்துல வரண்டு என்ன காண கருங்குயில் ஆகி விட்டாள். உனக்கு அதுல சந்தோஷம் என்ன?
அதுல ஒரு சந்தோஷம்.
உண்மையா இனி வழியா பாருங்க. நான் இந்த முதல் வளமையா நெக்லஸ் காட்டுறா கழுத்துல வச்சு காட்டுறது, சட்டை காட்டுறா எனக்கு வச்சு காட்டுறது. முதல் முதலா சாய் எனக்கு வந்து ஒரு சா இதை வந்து என்ன காப்பாத்திருக்கிறாள். இன்றைக்கு சாய் தான் முழுக்களையும் காட்ட போறாள். காட்டமா?
கட்டாயம் அண்ணா.
வச்சு காட்டு, வச்சு காட்டு, வச்சு காட்டு.
பாருங்க அண்ணா, இப்படி ஷல்வார்கள் வந்து எங்கட கடையில நிறைய கலெக்ஷன் புது ஸ்டாக்குகள் வந்திருக்கு.
வந்திருக்கு.
வந்திருக்கு. அப்ப பெஸ்ட் பிரைஸ்னா நாங்கள் உண்மையாவே 30 பவுனுக்கு தான் கொடுக்குறது.
இது இந்த பெஸ்ட் பிரைஸை சொல்லு.
இந்த ஆஃபர் பிரைஸ் போய் கொண்டிருக்கிறதுனா 25 பவுண்ட்ஸுக்கு போகுது.
25 பவுனுக்கு.
அது இல்லாம இங்க பாருங்க, தனி கலரும் காட்டுறது.
இதுல வேற வேற ஒரு இது
மூணு பீஸ் வருது அண்ணா. இங்க ஜீன்ஸோட வருது, ஜீன்ஸ் வருது. அது இல்லாம வடிவான ஃப்ளோரல் டிசைன்.
சல்வாரண்டா ஜீன்ஸ் வரணும் தானடி.
அப்படி இல்லாம சோட்டியா போயிரும்.
வெறும் சோட்டியால போயிரும் அது.
இது இப்படி மூன்று செட் இதுல இப்படி வருது.
அப்படியே 25 பவுன் கொடுக்குறீங்க.
25 பவுன்.
இதுல வேற ஒரு ஆமா.
வேற கலர் ஒன்று தான் தாரேன். இதுல ஃப்ளோரல் டிசைன்ல வருது.
இது நல்ல வடிவா இருக்குடி.
ம்?
இது வடிவா இருக்கு.
இது நல்லா இருக்கு. அப்ப அக்கா கொண்டு எடுத்து விடுங்களேன்.
சரி, அக்காக்கு இல்ல, நான் வேற ஒரு அக்கா எடுக்கணும்.
இது நல்லா கூத்தா இருக்கு. சரி, இந்த வீடியோ எப்ப ரிலீஸ் ஆகுதோ அப்ப நீங்க வீட்டுல இருந்து ரிலீஸ் ஆக வேண்டி வரும்னு நினைக்கிறேன்.
அக்காக்கு தெரியும் தானே நான் அப்படியா நாளண்டு. ஆ? ஆனா ஒன்று நீங்கள் கொளுத்தி போடுவீங்க, அதான் தெரியும் வடிவா.
கொளுத்தி போடாட்டி எங்களுக்கு நிம்மதியா இருக்காது.
நிம்மதியா இல்ல, இது நல்லா இருக்கு, உண்மையா வடிவா இருக்குது.
எப்படி என்ன வெயில் வெளியில கொளுத்துது?
உனக்கு என்ன?
அப்படி என்ன?
அதான் உனக்கு என்ன, ஏசியில இருந்து கொண்டு.
உங்களுக்கு என்ன?
உனக்கு சம்பளத்தோட
வீட்டுல ஏசி, நீங்களே வீட்டுல ஏசில இருக்கிற நீங்கள் பிறகு என்ன?
சம்பளத்தோட ஏசி ரூம்ல என்ன வாழ்க்கை? நாங்கள் செத்து சின்ன வின்னாவாகிறோம். நீ வெள்ளையா இல்ல, நீ என்ன சிவப்பா இருப்பாடியப்பா. விடு விடு, எனக்கும் பொறாமையா தான் இருக்கு. ஓகே, வேற என்ன காட்ட போற? இது
வேற அண்ணா ஷல்வார்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு இவ்வளவு.
ஓகே.
வேற என்ன மாதிரி இப்ப கஸ்டமருக்கு நாங்கள் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு பிடிக்கும்.
இப்ப இது வந்து சாதாரணமா இது சாதாரணமா வீட்டுல போடுறது. கொஞ்சம் ஒரு பார்ட்டிக்கு போற மாதிரி. அப்ப அதை எடுத்து காட்டு.
பார்ட்டிக்கு போடுற மாதிரி, ஓகே.
ஓகே, இது என்னது பார்ட்டி? இதை சொல்லம்மா, இது என்ன விலை?
இது வந்தன்னா நாங்கள் உண்மையாவே வெளியில எடுக்கிறதுன்னு சொன்னா 150க்கு உண்மையாவே அந்த பிரைஸ் தான். எங்கள்கிட்ட இப்ப ஆஃபர் போய் கொண்டு உண்மையா அப்படி எங்கள்கிட்டனா உண்மையாவே நீங்க வெளியில விசாரிச்சுட்டு வந்தும் இங்க வந்து வடிவா வாங்கலாம்.
நான் 140 பவுனுக்கு வாங்கினேன்.
90 பவுண்டுக்கு போய் கொண்டிருக்கு.
90 பவுனுக்கு.
90க்கு.
இந்த செட் அந்த ஷால்
இப்படிதான். என்ன இதுல ஒரு பெனிஃபிட்ண்டா பாருங்க, இது ஸ்கர்ட்டும் வருது. இப்ப தனியா நாங்க வேற பிளவுஸ்களுக்கும் இந்த ஸ்கர்ட்டை யூஸ் பண்ணலாம்.
ரைட் ரைட்.
இதுக்குள்ள இப்படி போட்டும் ஹாஃப் சாரி போடையும் போடலாம்.
இந்த காப் சாரி மாதிரியும் போடலாம். இதை கீழே போட்டு
பிரைடல் கூட இதுகள் தான் விரும்பி நம்ம வேண்ட மெஹந்தி ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி கூட இதுகளுக்கு அப்படி போகுது.
இப்போ மெயின் இப்போ நான் சரியான நேரத்துல அந்த வீடியோ போடுறேன். இப்ப ஈலிங்கம்மன் வருது தானே, ஈலிங்கம்மன் தேருக்கு உங்களோட அழகா காட்டுறதுக்கு தான் இந்த கடை, இந்த வீடியோ என்ன?
தேர் வருதே அண்ணா, இந்த கடை. கட்டாயம்.
ஓகே, அழகா காட்டுறோம்.
இது பாருங்கன்னா டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து கூட பிரைட்மேட்ஸ் வந்து இது யூஸ் அண்டி வேணுமுண்டா விருப்பப்படியா போடலாம், அது பிரச்சனை இல்லை.
இது அண்டிமார் கட்டையில. அண்டிமார் கட்டையில. காட்டலாம். சொல்ல வார உன்னதான் சொல்றேன், நீ போடலான்னு சொல்றேன்.
அப்ப நீங்கள் வந்து சாடமாடியா என்ன ஆண்டின்னு சொல்றீங்க.
கல்யாணம் கட்டி ஆடே.
இது நல்ல கதையா இருக்கு.
கடையில நீ கல்யாணம் கட்டி இல்லையா?
ஆ இல்லே. ஐயோ, என் புருஷன் பார்த்துட்டு வந்து அடிக்க போறான் வீடியோல.
இல்லையான்னு மட்டும் சொல்லாத. நான் பயந்து போறேன்.
இது வந்தன்னா இப்படி போடுறது. இது ஸ்கர்ட் அண்ட் இதோட வந்து வித் பிளவுஸ் வருது. பிளவுஸ் எப்படின்னு சொன்னா இது டீனேஜ் கேர்ள்ஸுக்கு பிரைட் மேட்ஸ் யூஸ் பண்றதுக்கு தான் இது.
என்ன விலை இது? இந்த விலை என்ன?
சரியான குறைவான விலை, ஆஃபர் பிரைஸ் தான். நீங்க கேட்க கேட்க ஷொக் ஆகி கொண்டு தான் வாரீங்கள். 40 பவுண்ட்ஸ்.
ஆனால் எங்களுடைய ஆக்கள் குணம் இருக்கு சரிதானே? எங்களுடைய ஆக்கள் இப்படி தானே. இப்போ நான் உதாரணமாக சொல்கிறேன். இப்போ எவ்வளவுதான் அழகான பொண்டாட்டி இருந்தாலும், எங்கள் இப்போ பொடியல் மனையில் சொல்கிறேன், எவ்வளவுதான் அழகான பொண்டாட்டி இருந்தாலும் அடுத்தவன் பொண்டாட்டி இருந்தாலும் அப்படி பார்ப்போம். அதே மாதிரி தான் எவ்வளவுதான் உடுப்புகள் எங்களுடைய ஆக்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் எங்கள்கிட்ட வாங்க மாட்டோம். நாங்கள் ஈலிங் ரோட், ஆல்பர்டன் எல்லாம் சவுத்தோவில் தான் போவோம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேனே, நானும் சவுத்தோவில் போய் வாங்கினால்தான்.
யாருக்கு?
சத்தியமா? ஆ?
யாருக்கு?
அக்கா மகளுக்கும் என்னுடைய சம்சாரிக்கும்.
ஓகே.
உண்மையா சரியான மலிவா இருக்கு. இப்பதான் நான் யோசிக்கிறேன், இந்த உடுப்பெல்லாம் 90 பவுனுக்கு இங்கே இருக்கையில் நான் போய் சவுத் ஹோலில் 140 பவுன்ஸுக்கு வாங்கினான். சத்தியமா உண்மை கதை. இங்கே அவ்வளவு மலிவா இருக்குது, வாங்கோ, அவ்வளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றதையும் காட்டுறேன் பாருங்க. மற்றதை காட்டமா?
அதை காட்டுறேன். இது வந்தன்னா ஷல்வார், லாங் ஷல்வார்.
லாங் சல்வார். இது என்ன விலை?
லாங் ஷல்வார் பிரைஸ் வந்து 100 பவுனுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ஓ, இப்போ என்ன ஆஃபர்? ஆஃபர் ப்ரைஸ் என்ன?
ஆனா இப்போ ஆஃபர் பிரைஸ் உங்களுக்கு நான் சொல்றேன், இது 60 பவுண்டுக்கு நீங்க எடுக்கலாம்.
60 பவுனுக்கு.
60 பவுண்டுக்கு இப்படி ஒரு ஷல்வார்.
என்ன உள்ளுக்கெல்லாம் பெரிய நெட்ஒர்க்.
உள்ளுக்கன்னா இப்படி அந்த லாங் வியர் மாதிரி இங்க பாருங்க.
இது 60 பவுன்.
60 பவுண்டு. ஆனா என்ன இதுல ஒரு ரெண்டு பீஸ் தான் இருக்கு. ஏண்டா வந்த அடுத்த நாள் இதுல எல்லா கலருமே கூடுதலா போயிட்டுது.
போயிட்டுதா?
ஏனண்டா இந்த விலைக்கு இவ்வளவு இப்படியான ஒரு ஷல்வார்கள் வந்து குறைவு தானே.
இதுக்கு இது இந்த ஷோலும் பெறுமா என்ன?
இதுக்கு ஷோலும் வரும்.
Okay, super super.
அது இல்லாமன்னா என்ன கொஞ்சம் என்னன்னு சொல்றது, பிரைஸ கேட்டோன்னா வந்து ஆக்களுக்கு ஓ ஓ
இல்லை, எனக்கு ஷொக்கா இருக்கு. ஏன் ஷொக்கா இருக்குன்னா இவ்வளவு மலிவாகவும் இந்த ப்ரைஸ்ல இருக்கண்டே இல்லை.
ஓ ம் ம்
உண்மையாக ஷொக்கா தான் இருக்கு. கஸ்டமர் நிற்கிறதால நான் என்ன கஸ்டமர் டிஸ்டர்ப் பண்ணாமல் இங்கே சாரிக்கு வந்துட்டேன். இந்த சாரி என்ன விலை சாய்?
இதன்னா ஆஃபர் பிரைஸ் போகுது.
இந்த நீயை வச்சு காட்டு, நீயை வச்சு காட்டு.
நானே வச்சு காட்டுறேன்.
நான் அங்கே உணவு பின்னால் வரைஞ்சால வாரி உனக்கு.
ஓகே மேம்.
காட்டு. இது என்ன விலை?
இது வந்தன்னா இந்த சாரி உண்மையாவே வடிவான ஒரு பெரிய பார்டர் வந்த சாரி. ஸோ எல்லா ஏஜ் ஆக்களுக்கும் கட்டலாம்.
என்ன விலை? 40 ரூபா?
40 ரூபா இல்ல.
அப்போ என்ன விலை?
கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
40 ரூபா என்ன தெரியும்? என்ன விலை?
இல்ல, இது எங்கட ஆஃபர். இப்ப என்ன ஆஃபர்ண்டா, ஒன்று எடுத்தா 30 பவுண்ட், ரெண்டு எடுத்தா 50 pound.
2 for 50 pound.
2 for 50 pound.
Okay. எது இதில் உள்ள இந்த சாரி எல்லாம்?
எல்லாம் இந்த மெட்டீரியல்ல இவ்வளோ பியோர் இதுல வந்து நீங்கள் வந்து உண்மையாவே இந்த விலைக்கு எங்கேயுமே கஷ்டம்.
ம் சரி.
நல்லா இருக்கு.
இது என்ன விலை? இதுவும் 2 4 50.
இதுவுமனா 2 4 50, ஒன்று எடுத்தா 30.
50 உண்டு.
நீங்கள் வாங்கோ, நல்ல ஆஃபர் பிரைஸுக்கு இங்க எடுக்கலாம்.
இந்த ஐட்டம் இதுகள்ட விலை, இதுகள்ட விலை, இதுகள்ட விலை, இது என்ன விலை?
இதுகளையும் பார்ப்பேன். இதன்னா 15 பவுண்ட்.
இதுதான் நான் மெயினாக கேட்டேன்.
இது
இந்த வாரம் போகிறோம். இந்த கல்யாண வீடுகளில் சில பேர் ஒரே மாதிரி சாரி 10 வேணுமெண்டு எல்லாம் ஆசைப்படுறேன்ல.
ஓ நிப்பின சொல்லி.
அந்த ஐட்டங்கள் இங்க பாருங்க. இதெல்லாம் ஒரே சாரி.
ஒரே சாரி.
ஒரே சாரி கிடக்குது, ஒரே மாதிரி. ஒரு 10 சாரி, அஞ்சு சாரி, ஒரு என்ன சொல்ற, படித்த பிள்ளைகள் ஒண்டா ஒரே மாதிரி கட்டணும், அல்லது ஒரு பிறந்த நாளுக்கு ஒரே கலரில் எல்லாரும் கட்டணும்னு நினைக்கிறார்கள் எல்லாம் இவையிட்ட இருக்குது.
இந்த
இது காட்டியாச்சு. வேற என்ன காட்டடக்கு இஞ்சால?
காட்டுவோம்.
ஓகே, இதுல கணக்க கணக்க ரெண்டமா ஒன்று ஒன்று ரெண்டு தான் காட்டுறேன்.
நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஆனா நிறைய வெரைட்டிஸ் அதோட இங்க வாங்க, எங்கட ஆம்பளை சிங்கங்களுக்குரிய ஐட்டம்.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
இது தமிழ்நாட்டுல ஒரு பிராண்ட் ஷர்ட்.
சரி, ஓகே, ஆம்பளை சிங்கத்துக்கே ஒரு ஷர்ட் எடுத்து கொடுப்போமே.
நீ எடுக்கிற கிடக்குறாங்க, கடைசி சைஸ் எடுக்கிறாரு.
கடைசி சைஸ் எடுப்போமே என்ன, எங்கட Keddije Kili அண்ணாக்கு. இத பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு நாங்க எங்களோட குவாலிட்டி இது செக் பண்றதுக்கு அந்த மெட்டீரியலும் வருது இதுக்குள்ளே.
வருதா?
ஓ, பார்க்கலாம்.
பாருங்க. இந்த நான் கண்டபாடு கலட்டுறேன், அப்புறம் பேக் பண்ணி வைக்கிறேன், உண்ட பொறுப்பு பிள்ளை.
நல்ல மெட்டீரியல்.
பாருங்க, மெட்டீரியலை பாருங்க. உண்மையா தனி கொட்டன் அந்த நல்ல மெட்டீரியல். வேட்டி கட்டி வேட்டிக்கு மேலே போடலாம். ஈலிங் அம்மனை நாங்களும் சிறப்பாக அழகுபடுத்துவோம் என்றதுக்கு இந்த சஞ்சனா ஆள் இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கு ஷர்ட், நல்ல ஷர்ட். இது என்ன விலை பிள்ளை?
இதென்னா நாங்கள் 18 பவுனுக்கு, டிரெக்ட் விலையை சொல்றேன், 18 பவுனுக்கு நாங்கள் இது கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
18 பவுன்.
18 பவுன்.
ஓகே, ஒரு ஷர்ட் வந்து 18 பவுன்.
18 பவுனுக்கு போகுது.
மற்ற இஞ்சால உள்ள இது எல்லா ஐட்டத்துலேயும் இருக்கு என்ன? அப்படி இஞ்சால இது நம்ம இந்த ஒயிட் பாக்ஸோட இருக்குது.
ஒயிட் பாக்ஸ் இங்கே.
ஆ, இது சாரி, இது என்ன விலை உள்ள சாரி? பட்டு சாரியோ?
இது பட்டு, பியோர்.
பட்டு சாரி. இந்தா, நீ காட்டு.
பியோர் பட்டு. வந்து எங்கள்கிட்ட வந்து யூனிக் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து கலர்ஸ் மட்டும் சரியான மாதிரி வெயிட்லெஸ் சாரி.
ஹெவி லெஸ் நம்ம அப்படிதானே? ஆ.
வெயிட் வந்து பாரம் இல்லை. இது பாரம் இல்லாம உங்களுக்கு ஸ்மூத்தா கட்ட நல்ல வடிவான சாரி.
இது எனக்கு நான் பார்க்குறேன், கொட்டுன்ல இது வச்சுக்கணும்.
ஓ.
கொட்டன் சாரியில என்ன சொல்றது, பட்டு ஆட் பண்ணிக்கணும்.
ஆட் பண்ணிருக்கு.
பட்டு ஆட் பண்ணிருக்கு.
ஆட் பண்ணிருக்கு. இந்த சாரி இப்ப இது எல்லாமே இங்க ஆஃபர் பிரைஸுக்கு தான் போய் கொண்டிருக்கு. இது 60 பவுனுக்கு கொடுக்கும்.
ஒரிஜினல் பிரைஸ் என்ன விலை?
ஒரிஜினல் பிரைஸ் 100 பவுன்.
40 பவுன் ஆஃபர் பண்றீங்க.
40 பவுண்ட் வந்து ஆஃபர் பண்றேன். இது 60 ரூபாய்க்கு போகுது.
Nearly half price.
Nearly half பிரைஸுக்கு போய் கொண்டிருக்கு.
இது என்னென்னது கட்டலாம் இது இந்த சாரி?
இதென்னா பர்த்டே ஃபங்க்ஷனுங்களுக்கு கட்டலாம். கல்யாண வீட்டுக்கு கூடனா இப்படி சிம்பிள் சாரி தானே இப்ப விரும்பினேன் கூடுதலா. போட்டுட்டு ஹெவி ஜுவல்ஸை வந்து போட விரும்பினேன். ஆனா இப்படி இந்த டபுள் கலர் சாரி வரைக்க வந்து ஆட்களை வந்து இன்னும் வடிவா காட்டு.
வடிவா காட்டு. அது கொஞ்சம் என்ன மாதிரி வடிவில்லாத ஆக்கள் அதை கட்டி விட கொஞ்சம் வடிவாயிடும்.
கட்டி விட வடிவா
நீ வடிவாரப்பட்டாடி, நீ வடிவாரப்பட்டாடி.
எப்படி இருக்கு.
சரியா?
இதை நாங்க இப்ப எங்கட சஞ்சனா சாரி மாடல் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இப்ப உங்களுக்கு இது ட்ரையல் காட்டுவார்.
மாடல் வந்து இப்போ நான் வந்து சோட்டிக்கா கொண்டு வந்துட்டாளே என்ன போட சொல்லி, பாப்போம் இது எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்குறேன். அப்படியே நான் கொண்டு போக போகிறோம்.
இப்படியே Wembleyக்கு நடந்து போனால் நல்லா தான் இருக்கும். தம்பி, கேமரா தம்பி, கட்டுரை வைடா, சோட்டி விட போகிறோம்.
ஓகே, எங்கட சஞ்சனா சாரி மாடல் ஒருத்தரை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம் இன்றைக்கு.
வடிவா பாருங்க, மாடலா பாருங்க.
யாருடா இது? எங்கட Keddije Kili அண்ணாவா இது?
சோட்டி கவுன் போட்டு விட்டுருக்குது. ஏன் இதை போட்டிருக்கேன்டா, இப்போ எங்க இந்த என்ன சொல்ற மிருதங்கங்கள், பாட்டுகள், அதில் போகிறது மெயினாக தான். என்ன மாதிரி ஆம்பளை சரியாக்க இங்கே உடுப்பு இருக்கு.
செய்யறது பொறுக்க முடியாத கதைகள் தான்.
அவன் நல்ல அழகான எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஏதாவது கொஞ்சம் பெருசு கிருசுன்னா கட்டு இதில் கொடுத்தா பக்கம் 5 ரூபா 10 ரூபா கொடுத்தா அந்த வெட்டி தச்சு தரும். அப்போ இங்க பாருங்க, இப்படி பெரிய
நல்லா இருக்கு. நல்ல வடிவா இருக்கு என்னண்ணா?
அது எனக்கு தெரியும். நீ பாக்குற ஆக்கள் நீ கழுவி ஊத்தேக்கான் தெரியும்.
அப்படி இல்ல, ஃபங்க்ஷனுகளுக்கும் போடலாம் அண்ணா. இப்படி.
மெயினா பட்டி சோட்டி, இந்த சோட்டி எல்லாம் ஒரு சோட்டி 10 பவுண்ட்ஸ் அப்படிதானே?
10 பவுன் அண்ணா.
ஓ, 10 இதில் உள்ள சோட்டி ஐட்டங்கள் எல்லாம் 10 பவுண்ட்ஸ் போட்டிருக்கோம்.
எல்லாமே 10 பவுனுக்கு கொடுக்குறோம்.
உண்மையா எனக்கு வெக்கமா இருக்குது. சோட்டியா, எந்த சோட்டியை கழட்டும், வெக்கமா இருக்கு. கேமராக்காரன் தம்பி கட்ட வீடா. நல்ல பட்டு ஷர்ட்டு, சரியா, கிராண்டான பட்டு ஷர்ட்டு எல்லா சைஸ்லேயும் இருக்கு. இது என்ன விலை உள்ள?
இது என்ன 15 பவுனுக்கு கொடுக்குறோம்.
15 பவுன்.
15, 15.
15 பவுனுக்கு பட்டு ஷர்ட்டு இருக்குது.
பட்டு shirt.
மற்றது வேட்டி எல்லாம் முன்னுக்கு இருக்குது. அங்கே கஸ்டமர் நிறைய பேர் நிற்கிறபடியா.
பட்டு ஷர்ட்டுக்கு மேட்சிங்கா இப்ப வேட்டிஸ் வந்து கலர் கலர் வேட்டிஸும் நாங்கள் இப்ப எங்கள்கிட்ட இருக்கு. எல்லாம் 15 பவுன், 30 பவுன்.
மற்ற இதுவும் இருக்கு தானே, இந்த பொண்டாட்டி தாசன் மாதிரி இருக்குங்க தானே. இப்போ மனுஷி சிகப்பு சாரி கட்டினா நாங்கள் சிகப்பு சட்டு தான் போடுவோம்.
போடுவோம்.
அந்த நீ அவன் உண்ட புருஷன் நீ அப்படித்தானே செய்ய வச்சிருக்க?
அப்படித்தானே வச்சிருக்கிறேன்.
பாவம். அப்படிதான் வச்சிருக்காரு. பாவம், நல்லபடியா, நல்ல பண்பான இவ்வளவு நீ வேண்டாம். நான் பச்சை சாரி கட்டினான், நீங்களும் பச்சை சட்டு போடுங்க. நான் பிங்க் கலர்ல கட்டினான், பிங்க் கலர்ல போடுங்க. பாவம், எனக்கு தெரிஞ்ச ஒரு எங்க சொந்தக்காரன் இருக்கிறான். இப்போ இங்கே தனியாக இருக்கிறான் நினைக்கிறேன். அப்போ அந்த நேரம் மனுஷி பச்சை போட்டா மனுஷி ஒரு அதே கலர் தான் இவரும் போடுவார்.
போடணும்.
இப்போ ஒன்றும் இல்லாத இருக்கிறார் ரோட்ல.
ஒரு வீட்டை இருக்க ஒண்ணு முடியாது.
இப்போ இல்லை, இப்போ ரோட்ல நிற்கிறார். அப்படி எல்லாம் இருக்குன்னா இது என்ன வச்சுக்கிறார்? இதெல்லாம் என்ன? இந்த தோடுகள்?
இதெல்லாம் அந்த இது, அந்த சாரி பிளவுஸுக்கு பின்னுக்கு கட்டுறது.
சாரியா, பின்னுக்கு கட்டுற குஞ்சங்கள்.
குஞ்சங்கள்.
அந்த சாரி பிளவுஸுக்கு கதவு ஜன்னல் வச்சு பின்னுக்கு குஞ்சம் கட்டுற இந்த ஐட்டம் இருக்குது. அப்ப நீங்கள் இங்க இந்த குஞ்சங்கள் வேணும்னா கூட வாங்கலாம். என்னென்ன கலர் சாரிகளோ அதுக்குரிய குஞ்சங்களும் இருக்குது என்ன?
வாங்கலாம்.
என்ன விலை இதெல்லாம் நார்மலா?
நார்மலானா 5 பவுன், 3 பவுனுக்கு எல்லாம் இருக்கு.
அப்படியா? சீப்பாக தான் இருக்கு.
சீப்பா தான் இருக்கு.
மற்றது சின்ன சின்ன பிள்ளைகளுக்குரிய தொப்பிகள், நல்ல அழகழகான தொப்பிகள். என்ன
அண்ணா, தொப்பி போட்டு வீடியோ ஒன்று செய்யணும்ண்ணா.
தொப்பி போடுறது நீ பொம்பளை பிள்ளை தொப்பி இல்லை தார. இதெல்லாம் பொம்பளை பிள்ளை தொப்பி. எனக்கு இப்போ பேபிக்குரிய தொப்பி இந்த இதுதான் பேபிக்குரிய தொப்பி. வேறு பேபிக்குரிய தொப்பி. பேபி இருக்கிறேண்ணா, சிரிக்கிறாங்கண்ணா. ஓகே, இப்படி இருக்கு கட்டுறது தானே. இப்போ சிகப்பு சாரி கட்டினா சிகப்பு செருப்பு தான் போடணும். என்னென்னத்துக்கெல்லாம் கொண்டு அப்போ அந்த கட்டமானால எல்லா வகையான செருப்புகளும் இருக்கு.
இருக்கு.
நீங்கள் உதாரணத்துக்கு இங்க பாருங்க, இது சிகப்பு போடணும்னா கணக்கா சிகப்பு இருக்குது. சிகப்பு கலரில் இந்த உயர குதி, அந்த என்ன சொல்கிறது, எல்லா கலர்லையும் இருக்குது. இப்படி கலர்கள்.
இப்ப நாங்க அந்த லெஹங்காக்கெல்லாம் இப்படி போடலாம்.
லயங்காக்களுக்கெல்லாம் அந்த கலரில் போடலாமா?
இந்த மாதிரி போடலாம்.
மற்றது விதம் விதமா.
ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு தெரியுமா?
என்ன?
15 ரூபா, 10 ரூபா.
உண்மையாவடி?
ம்.
நார்மலா இந்த பாத்ரூம் போடுற செருப்பே 5 ரூபா.
5 ரூபா. ஆனா இதுல வந்து லெஹெங்கா போடுறது இவ்வளவு எக்ஸ்பென்சிவான செருப்பு 15 ரூபா, 10 ரூபாய்க்கு.
இதெல்லாம் 15, 10 ரூபாய் தான் இந்த எக்ஸ்பென்சிவ் இதில் வச்சுக்கணும்.
எடுக்கலாம்.
அந்த மாதிரி மற்ற இந்த பாருங்க, இந்த காப்புகள், சாரிகளுக்குரிய விதம் விதமான காப்புகள்.
இப்ப இதெல்லாம் பாருங்க, உண்மையா இப்படியே செட் காப்பு அண்ணா.
மெயின்.
அண்ணா, இதுல விலைய நீ சொல்லண்ணா.
இது என்ன விலை இது?
நீ சும்மா சொல்லண்ணா, எவ்வளவுக்கு நீ நார்மலா எல்லாமே அண்ணா 5 பவுன் அண்ணா.
ஒரு 20 பவுன்? 5 பவுனா?
5 பவுன்.
அடங்கொய்யால.
5 பவுன்.
அஞ்சுண்டா இந்த செட்டா?
செட்.
ஒரு சோடி 5 பவுன், ஓகே.
இல்ல, இப்படியே செட் 5 பவுன் அண்ணா.
இந்த சின்ன பிள்ளைகளோட உடுப்பு என்ன விலை எவ்வளோ?
சின்ன பிள்ளைகள்ட்ட வாங்க.
அது என்ன விலை?
அப்படியே நாங்க சின்ன பிள்ளைகள்ட்ட உடுப்புக்கு போவோம்.
ஆ, என்ன விலை?
அண்ணா, எல்லாமே அண்ணா 10, 15, 20.
ஓகே, இதுல உள்ளது 10 ரூபாயில இருந்து 20 ரூபாய்க்குள்ளதான் எனக்கு தெரியும்.
உள்ளுக்கு இருக்கு.
இது என்ன விலை? இதெல்லாம் என்ன விலை?
இதெல்லாம் அண்ணா 10 பவுன்.
உண்மையாவாடி?
உண்மையா 10 பவுன்.
இதெல்லாம் 10 பவுன் பாருங்க. சின்ன பிள்ளைகள கிராண்டான உடுப்பு. இதெல்லாம் 10 பவுன்ஸ். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் 10 பவுன்ஸுக்கு இருக்கு. இதை நாங்கள் அங்கால எங்கே சவுத்தோலுக்கோ அல்லது ஈலிங் ரோட்லேயோ போனால் உங்களுடைய ஆக்களுக்கு அங்கே போய் வாங்கினா தான் பத்தியப்படும். ஏனெண்டா தமிழ் ஆக்கள் அமர்த்தி பிடிச்சி வித்துருவாங்க. ரெண்டு போட்டு அங்கே போய் வடநாட்டுக்காரன்ட்ட போய் 20, 25 ரூபாய்க்கு வாங்குவீங்க. உண்மையாக இது 10 பவுனுக்கு இருக்குது. நான் உண்மையாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எங்கே இருந்து நீங்கள் யூரோப்பில் இருந்து வாரீங்களா இருந்தால் கூட கூட வெம்பிளிக்கு தான் பாருங்கள். இவேட்டை வந்து எல்லாத்தின் ப்ரைஸையும் செக் பண்ணி போட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போய் வாங்குங்க. அல்லது வேறு இடத்துல ப்ரைஸை செக் பண்ணி போட்டு இங்கே வந்து வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இங்கே மலிவா மலிவில்லையாண்டு. வாங்கோ, அந்த பக்கம் போ. ஓகே சாய்.
அண்ணா, இது தெரியுமா உனக்கு?
என்ன?
இதுல உண்மையா அம்மாவுக்கும் அத்தைக்கும் எடுத்தனா.
உண்மையா எடுத்தனியோ?
உண்மையா எடுத்தனா.
உண்மை.
ஏனண்டா
எப்படி உனக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தானே? எங்களுக்கு 20 ரூபாண்டா உனக்கு எப்படி 10 ரூபாய்க்கு வாங்கி
நல்ல டிஸ்கவுண்ட் தான். எல்லாருக்கும் இங்க ஒரே மாதிரி தான்.
என்ன விலை அது?
இதன்னா 25 பவுன்.
25.
ரெண்டு எடுத்தா, ரெண்டு எடுத்தா 50 ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு.
ஒன்று எடுக்கிறேன்டா 30 பவுன்டா. அப்ப நான் பார்த்தேன்டா, நான் ஒரு போர்டரை பாருங்க.
காட்டு ஐயா, அந்த 10 போர்டரை காட்டு.
நான் ஒரு 150 பவுனுக்கு எடுத்து விட்டேன். அம்மாவுக்கும் அத்தைக்கும்.
என்ன பார்சல் போட்ட நீயோ?
பார்சலுக்கு தான்.
பார்சலுக்கு, ஓகே, சூப்பர்.
ஏனண்டா அங்க ஸ்ரீலங்காவிலயும் இப்ப வர வர விலைகள் எல்லாம் வித்தியாசம் கொஞ்சம். அதுக்கு இங்க லாபம்.
பெட்ரோல் இல்லை, அப்புறம் எங்க சாரி இருக்க.
எங்க சாரி இங்க பாருங்க, அவ்வளவு வந்து நல்லா இருக்குன்னு. வேற கலர்ஸ் காட்டுறேன் நான், கலர்ஸ் காட்டுறேன். கலர்ஸ் வந்து
வடிவா காட்டு. நான் உனக்கு இன்றைக்கு Keddije Kili தான் உனக்கு ஃபுல்லா. நீ தான் இந்த Keddije Kiliயை அலங்கரிக்க போற. இந்த காணொலியில ஃபுல்லா உண்டு அலங்கரிப்பு தான் இருக்கணும். இப்ப அடுத்தவங்க கேட்கணும், அடுத்த கொமெண்ட்ஸ்ல வந்து கேட்கணும்.
ரெடியா இருக்கணும் என்ன?
அண்ணா, அடுத்தடுத்த வீடியோல சாயா கூப்பிட்டு வந்து, ஆனா நீ சாப்பாட்டு வீடியோக்கு வர மாட்டான்னு தெரியும். சாப்பாடு வீடியோ எடுப்போம்.
என்னண்ணா, உன்னை பார்த்தா உனக்கு தங்கச்சி மாதிரி தானே நான் இருக்கிறேன்.
அப்ப சரி.
சாப்பாட்டு வீடியோக்கு போய் இல்லைன்னு சொல்றேன்.
அப்ப சரி, அப்ப ஓகே.
சூப்பர்.
இந்த பாருங்க, இந்த கலர் பாருங்க எப்படி.
நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு கலர்.
நல்லா இருக்கு. இதுவும் என்ன விலை? 25, டூ ரெண்டு எடுத்தீங்கன்னா 50 பவுண்ட்.
ரெண்டு 2 4 30.
2 4 50 பவுண்ட். சிங்கிள் எடுத்தா 30. Keddije Kiliயை பார்த்து வந்தா
இந்த கலர் பாரு, லைட்டுக்கு டார்க் வருது. இது அப்படி இருக்கு.
தயவு செய்து என்னுடைய மனையாள் இந்த காணொளியை பார்க்கறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு.
தடை செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் இதை பார்த்து என்னுடைய பர்ஸை எம்டி பண்ணுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டாம்.
உனக்கே இப்படி ஒரு நிலைமைண்டா, எந்த வீட்டுக்காரருக்கு அப்படி நிலைமையா இருக்கும், நீ யோசி.
அவனோட அமைதியான பொடியன்.
ஆனா என்ன செய்யறது, மாட்டிக்கிட்டானே, மாட்டிக்கிட்டானே.
அவனாவது பரவாயில்ல, என்ன ஒரு ஆளை வேணாம், நான் சொல்ல இல்ல.
சொல்லல வேண்டாம். இது எப்படி? இது எப்படி? லைட்டுக்கு டார்க்.
ஆனா
மாமி கேட்ட பச்சை சாரியை வாங்கி கொடுக்கல, மிஸ் பண்ணிட்டேன். இப்ப எடுக்கணும். இதைத்தான் வேணும்னு நான் கேட்டேன், என்ன
பட்டை காட்டம்மா, அந்த பட்டை காட்டு. நீ இதை ஓப்பன் பண்ணு, இந்த பட்டை காட்டு. நீ இப்போ காட்டுனியே.
காட்டு.
அதில் பட்டை காட்டு.
இந்த பட்டை பாரு.
ஏண்டா? நல்லா இருக்கானே? ம், சூப்பர். வேற வேற என்ன ஆஃபர் இருக்கு அப்படி உள்ள?
அண்ணா, கலெக்ஷன்ஸ் போக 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 உனக்கு ப்ரைஸ் வந்து இதா இருக்கு. எல்லாமே ரெண்டு எடுத்தா 50.
ரெண்டு எடுத்தா 50.
50, ஒரே குவாலிட்டி தானே எல்லாமே.
நல்ல ப்ரைஸ், சூப்பர் சூப்பர். அடிச்சு வெளுக்கிறான். Keddije Kiliயை பார்த்து வார நீங்கள் உண்மையா இது பெருமதியான காணொளியா இருக்கும். யார் வெளிநாடுகளில் வேறு நாடுகளில் இருக்கிற நீங்கள், மெயினாக யூரோப்பில் இருக்கிறார்கள், வந்தீங்களா உடுப்பு எடுக்கிறதுக்கு ஓ, மற்றது இந்த எனக்கு தெரிஞ்ச இப்போ ஒரு ஆக்களோட நோர்வே இருந்து வந்தீங்கன்னா அவையெல்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்கணும்.
நல்ல ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம்.
வேறு வேறு நாடுகளில் இருந்து வாராக்களும் வந்து பாருங்கோ. நீங்கள் இங்கே தான் வாங்கணும் இல்லை. எல்லாரும் இந்த அல்பர்டன் ஈலிங் ரோட் தானே போகிறோம். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து ப்ரைஸையும் செக் பண்ணுங்க. ரெண்டு ப்ரைஸையும் செக் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்கோ எந்த கடையில் போய் வாங்குறாண்டு. கொஞ்சம் இங்கே நிற்கிறார்கள், ஒரு சில பேர் கொஞ்சம் டூ மச்சா காயப்பாங்க. இந்த கேமராவுக்கு பின்னால் ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கிறாள், செட்டியா டூ மச்சா காயப்பாள். ஆனால் குழப்படி பிள்ளை.
அது சரியான குழப்படி பிள்ளை.
நான் ஆளை காட்ட மாட்டேன்.
நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்துட்டு போகலாம்.
அந்த வாயாடியை கண்டுபிடிப்பீங்க. நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு, சூப்பர். ஓகே, அங்கே மற்ற ஒரே அடியாக பார்த்தா போர் அடிக்கும். வேற வேற காட்டு, வேற காட்டுங்க, வேற காட்டுங்க.
வேற என்ன எப்படி?
இந்த சாரியை பாருங்க. இப்ப சாய் மாதிரி வெள்ளை பிள்ளைகள் இதை கட்டி கொண்டு போனா உண்மையா அவ்வளவுக்கு அழகா இருக்கும்.
15 ரூபா. 15 ரூபா.
என்ன மாதிரி கருத்த பிள்ளைகள் கட்டாதேங்க, சரியோ? எந்த அழகா கெடுத்து விட்டால் இந்த வீடியோக்குள்ள வந்து என்ன எல்லாரும் வடிவான படியன் வடிவான படியன் ஆம்பிள் ஐஸ்வர்யான்லாம் சொன்னவங்க இவள் இன்றைக்கு வீடியோக்குள்ள வந்து என்னுடைய அழகை கெடுத்து எந்த அழகா கெடுத்துட்டாள்.
இன்றைக்கு யார் யார் என்னால கல் நான் ரோட்ல போ கல்லடி வாங்க போறோம் தெரியல.
ஓகே, அங்கால அப்படி மற்றதை காட்டுங்க. இந்த இதை கெடுத்தாம்மா, இங்க வா. இந்த இதை தான் என்ன சாரி? கேரளா சாரி.
ஓ, கேரளா சாரி ஒன்று தாங்க.
இப்போ இவ்வளோ நேரம் சாய் தனக்கேற்ற கலரெல்லாம் காட்டினாங்க. என்ன மாதிரி ஆம்பளை ஐஸ்வர்யா என்னடி? கருத்த கருத்த பிள்ளைகள் இப்படி இந்த சாரி கேரளா சாரி எல்லாம் காட்டுனீங்கன்னா வடிவா அழகா இருப்பீங்கள். இருப்பன் சொல்லி நாங்கள் காட்டக்கூடாது, நாங்கள் காட்டக்கூடாது.
நல்லா இருக்குது. இது இந்த விலை, உண்மையாகவே இந்த விலையை காட்டுறேன் நான்.
ஓ, விலையை காட்டு.
39.99. ஆனால் ஆஃபர் போகுது 20 பவுண்ட்.
20 பவுண்ட்.
கேரளா சாரிக்கெல்லாம் 20 பவுனுக்கு விற்கணும். வாங்கோ, சந்தோஷமா வாங்கோ, சந்தோஷமா வாங்கிட்டு போங்கோ.
collections.
போடுற பாருங்க, மயில் எல்லாம் வச்சு. இந்த எனக்கு தெரியாது, அந்த ஹெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் விளையாட்டுகள் தெரியாது. நான் காட்டுறேன். நல்லா இருக்கு பாருங்க, உண்மையாக தான் இருக்கு.
ம், நல்லா இருக்கு.
தம்பி, கீழே காட்டையா போடுறேன். ஓகேயா? ஓகே, சாரிகள் நிறைய இருக்குது. இதை வீடியோவை காட்டி நீட்டி பெருசாக இதண்டு இல்லை.
நேர்ல வந்து பாருங்க.
மற்றது அங்கால அந்த கலர் கலர் ஷர்ட்டுகள், ஒரே மாதிரி சாரிகள் எல்லாம் இருக்கு. அதை காட்டுவோம்ல. அங்கே வா, உள்ளுக்கு வா.
வாங்க போ.
சாய், இந்த கலர் கலராச்சும் உடுப்பு வச்சிருக்கீங்க, ஷர்ட் வச்சிருக்கீங்கல்ல, கல்யாண வீடுகளுக்கு சில பேர் ஒரே மாதிரி போடணும்.
ஒரே மாதிரி அப்படி போடினா.
மாப்பிள்ளை நண்பர்கள் பச்சையில 10, 29.99 போட்டுருக்க.
ஓ.
இதுக்கு ஆஃபர் இருக்கா இல்ல என்ன மாதிரி? டூ ரெண்டு எடுத்தா 1000, 20 பவுன் அப்படி எதுவும் இருக்கா?
இதுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இல்லையா போய் கொண்டிருக்கு?
என்ன ஆஃபர்?
இது எவ்வளவு?
29.99.
கண்ணாடியை போடணும்.
கேமராக்காரன் ஜூம் பண்ணி காட்டுறாருக்கா? 29.9 தான் போட்டுருக்கா. என்ன விலை? நீங்க
இப்ப நாங்க ஆஃபர் பிரைஸ் சொன்னோம்னா நீங்கள் என்ன ஆஃபர், எங்கட ஆஃபர் வந்து போகுது 10 பவுன்.
கொஞ்சம் ஒரு மெசேஜ் வருது.
யார் இது?
மச்சால் ஒரு ஆள்டி.
வைஃபுண்ட தங்கச்சியோ?
சரி.
அப்ப?
வைஃபுண்ட தங்கச்சிட்ட மெசேஜை பார்த்துட்டு அப்புறம் மனுஷிட்டு அடியே வாங்குறேன். இது என்ன தாய் மாமன் மகள் ஏதோ போடுறாளா? அப்புறம் பார்ப்போம் மச்சாள்.
சரியா, என்ன அவளுக்கும் சொல்லி விடுங்க இங்க சாரியல்.
அவள் ஊர்ல இருக்கு. அப்புறம் இதெல்லாம் காட்டி விட அப்புறம் அங்கே இருந்து அவள் கேட்பாள் மெசேஜ்.
சரி, ஓகே.
10 பவுன்.
10 பவுன்.
இது இந்த ஷர்ட்டை பாருங்க. இந்த கலர் ஷர்ட் எல்லாம் வந்து 10 பவுனுக்கு ஆஃபர் போடுறாள். சரியோ? இடையில மச்சால் மெசேஜை போட்டு என்ன டைவர்ட் பண்ணி விட்டாள் அப்படிச்சா. 10 பவுனுக்கு போடுறாங்க ஆஃபர். வாங்கலாம். கல்யாண வீடுகள் சாமர்த்தியம். மெயினாக யூரோப்லேருந்து வரார்கள். நீங்கள் போய் மற்ற என்ன அல்பர்டன்லையோ இல்லை சவுத் ஹோல்லையோ வாங்குறதுக்கு முதல் நீங்கள் அங்கேயும் போய் விலையை பாருங்க, இங்கேயும் விலையை பார்த்து அதுக்கு பிறகு டிசைட் பண்ணுங்க இங்கே மலிவா மலிவில்லையான்னு. அவ்வளவுக்கு மலிவாக இருக்குது. மற்றது இந்த வேட்டி எல்லாம், இந்த வேட்டி எல்லாம் என்ன விலை?
அண்ணா?
இந்த வேட்டிகள்?
15 பவுண்ட், 10 பவுண்ட்.
15 பவுண்ட், 10 பவுனுக்கு போட்டிருக்கீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்கீங்க. நமக்கு அதே நார்மல் ப்ரைஸ் வந்து 80 பவுண்ட்ஸுக்கு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வெட்டி 15, 20 பவுனுக்கு நல்ல ஆஃபர் ப்ரைஸுக்கு போட்டிருக்கணும். அதே மாதிரி அங்கே அதுலேயும் கலர் கலராக வேட்டிகள், இந்த ஐயர் மாட்ட வேட்டிகள் இருக்குது. அப்படி கலர் கலராக வேட்டி எல்லாம் இருக்குது. மற்ற இதுல கட்டிக்கோ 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 ஒட்டிக்கோ வேட்டி சால்வையோட.
இப்ப வேட்டிக்கு மேட்சிங்கா ஷர்ட்டும் போடினா.
இது கட்டிக்கோ ஒட்டிக்கோ என்ன? ஓ, கட்டிக்கோ ஒட்டிக்கோ எல்லாம், ஒட்டிக்கோ கட்டிக்கோ எல்லாம் இருக்குது. வேட்டியும் சால்வையும் சேர்த்து 20 பவுண்ட். அப்படி தான் நம்பி சொல்ல 20 பவுனா?
நம்பி சொல்லலாம்.
ஓகே, இதெல்லாம் வந்து 20 பவுண்ட்ஸ். அதாவது ஆம்பளை சிங்கங்களுக்கு கட்டிக்கோ ஒட்டிக்கோ வந்து 20 பவுண்ட்ஸுக்கு இருக்குது. நேற்றைக்கு அந்த பார்லிமெண்ட்டில் நடந்த இவெண்ட்டுக்கு அவசரத்துக்கு நான் இங்கே தான் ஒரு வட்டியை வாங்கி சுற்றி கொண்டு அங்கே போய் இவெண்ட்டுக்கு போனான். உண்மையாக சரியான சீப்பாக இருக்குது பாருங்க, கட்டிக்கோ ஒட்டிக்கோ எல்லாம். மாப்பிள்ளை சிங்கம் 20 பவுனுக்கு இந்த வேட்டியும், இந்த பட்டு வேட்டியும் பட்டு சால்வையும் நல்ல கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு. குத்து மதிப்பில் எடுத்து கட்டினா சரியா இந்த சைஸ்லேயே இருக்குது.
நல்லா இருக்கு என்ன?
உண்மையாக நல்லா இருக்கு. அங்கால கேமராக்கு பின்னுக்கு நின்று என்ன கலாய்க்கிறாங்க. ஆனால் கடைசி வரையும் தொங்கலை வீடியோவில் காட்டாங்கன்னு வர சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சரி விடுங்க, அவளும் பெண் தானே, அவளுக்கும் ஆசா வாசம் இருக்குன்னு தானே. என்ன எங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை, நானும் கரை சேர்ந்துட்டேன், நீயும் கரை சேர்ந்துட்டேன்.
சேர்ந்துட்டோம்.
அதால நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். பின்னுக்கு ரெண்டு பேர் நிற்கணும். அந்த கடைக்கு வந்தீங்கன்னா அவைய பாப்பீங்க, பாப்பியல் அவையே இந்த வீடியோவில் காட்ட வேணாமாம், பார்த்தா அழகு உலஞ்சிருமான்னு சொல்லினோம். ஓகே, வேறு பாப்போம். அழகுங்க. இந்த ஐட்டத்தை பாருங்க. இது இப்படியே மூண்டு இந்த ஷர்ட்டு அதுக்கேற்ற கலரோட பட்டோட சேர்ந்து சில்வர் பட்டோட சேர்ந்த வேட்டி, வேட்டியோட சால்வை. இந்த செட் வந்து எவ்வளவு?
40 பவுன் அண்ணா.
40 பவுன்ஸ். உண்மையாக 40 பவுன்ஸ் தானே?
40 பவுன்.
ஓகே, 40 பவுன்ஸுக்கு இப்படி ஸ்பெஷலாக எல்லாம் இருக்குது. என்ன மாதிரி இப்போ வீடியோ வச்சு நான் செய்தபடியா இந்த வேட்டியும் சால்வையும் எனக்கு இலவசம்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொல்லி இந்த இலவசம் இது வேணாமடாப்பா, வந்து ரெண்டு கண்டனமாக காய்ச்சிட்டேன், ரெண்டு ஜூஸை வாங்கி தந்தீங்கண்டா அது கவர் ஆகும்னு சொல்லி. அங்கால ரெண்டு ஒரு ஆள் சொல்லுது என்ன வாங்கி தரட்டாமான்ட்டு. சரி வாங்குவோம், ஜூஸ் வாங்குவோம்.
குடிச்சு நீ வந்து முதல் கொஞ்சம்
என்ன குளிர்மைப்படுத்துற பிரச்சனை இல்லை. உங்களை நம்பி வர கஸ்டமரை நல்ல ப்ரைஸுக்கு சந்தோஷமா குளிர்மைப்படுத்தி நல்ல விலையா கொடுங்க.
நீயே அண்ணா அந்த விலையில கேட்டுட்டு கொஞ்சம்
நானே சொக்காய் தான் நிற்கிறேன். நீங்க அப்புறம் அமர்த்தி வச்சு கூட்டி விற்கிறா பாவம்.
அப்படி இல்லைன்னா எல்லாம் இந்த ஆஃபர் பிரைஸ்
சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, ப்ரைஸும் நல்லா இருக்கு. எங்க தமிழாக்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் யூகேல உள்ள ஆக்கள், யூரோப்பில் உள்ள ஆக்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. அப்படியே அனுப்பி போனால் சந்தோஷமா அவையும் வந்து மலிவாக வாங்குவினோம். என்ற நோக்கம் இதுதான், தமிழாக்கள் பிஸ்னஸை தமிழாக்களோட செய்யணும். அப்போ எங்கட காசு தமிழாக்கள் மணி தமிழாக்களுக்குள்ளேயே போகும். அதால் நாங்கள் வளருவோம். நாங்கள் வாங்கி எங்கட காசை கொண்டு இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்குறதோ இல்லை வேறு இடத்துல கொடுக்குறதுல எந்த விதமான லாபமும் இருக்காது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வேற என்ன சாய்?
வேற
அத்தோட என்னுடைய வீட்டுக்கு மட்டும் இந்த வீடியோ அனுப்பிடுறாங்க. இப்போ பர்ஸ் கொஞ்சம் எம்டியாக இருக்குது, அதனால் அனுப்பிடுறாங்க. அப்படித்தானே?
இல்ல, அப்படி இல்ல. கட்டாயம் இந்த முதல் வீடியோவே வைஃப் தான் பார்க்கணும்.
பார்க்கணும். ஓகே.
தம்பி முதல்ல அக்காவுக்கு அனுப்பிடு, சரியா?
அவன் கேமரா கரைஞ்சி விட்டான். வேற என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili
கட்டாயம் வாங்கோ.
Keddije Kili எல்லாரும் கட்டாயம் வாங்க.
வாங்கோ.
உதுவும் ஒரு கதையன்ட்டு.